Tamil பேசும் நண்பர்கள் நண்பிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்QuickTip சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். தமிழில் பயனுள்ள தகவல்களை பகிர்றது தான் இந்த யூடியூப் சேனலுடைய நோக்கம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு மாறி வரும் உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை எப்படி மேம்படுத்திக்கிறது அப்படின்றது தான். இதை நான் how to stay updated with this changing world அப்படின்ற ஒரு ஆர்டிக்கல் மூலியமாக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய உலகம் நாம் எதிர்பார்க்கறத விட ரொம்ப வேகமாகவே போய்கிட்டு இருக்குது. technology அப்படின்ற விஷயம் மனித இனம் இதுக்கு முன்னாடி பார்த்திராத ஒரு அசாத்திய வேகத்தையும் மாற்றத்தையும் உலகத்துக்கு கொடுத்துருக்கு. ஒவ்வொரு மாதமும் ஒரு புது technology இந்த உலகத்துக்கு வந்து இதனால் உலகம் மாறப்போகுது அப்படின்றது சொல்கிறத நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். Artificial intelligence, virtual reality, augmented reality இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடியே எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்றதை நம்மளால் பார்க்க முடியும். என்னப்பா புரியாத புது புது பேராக சொல்லிகிட்டு இருக்கிற அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஸோ அதனால் நம்ம எல்லாருக்கும் புரிகிற மாதிரி smartphone அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டுமே நம்ம எடுத்துக்கலாம். டெய்லி ஸ்மார்ட் ஃபோனில் புது புது விஷயங்கள் ஏதாவது ஒன்று அப்டேட் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. பட் இதில் அப்டேட் ஆகிற விஷயங்கள் அதில் இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் இப்போ இருக்கிற யங் ஜெனரேஷனுக்கு கூட கம்ப்ளீட்டாக தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. இதுதான் இந்த உலகம் எந்த வேகத்தில் மாறிக்கிட்டு இருக்குன்றதுக்கான அறிகுறி. நடக்கிற எல்லா மாற்றங்களையும் கண்டுபிடிச்சி அதில் நம்ம அப்டேட்டடாக இருக்கிறது அப்படின்றது சுலபமான விஷயம் கிடையாது. எல்லா விஷயத்துலையும் அப்டேட்டடாக இருக்கிறது கஷ்டம் அப்படின்னாலும் அது முடியவே முடியாதுன்னு சொல்லிட முடியாது. ஸோ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப உங்களாலேயே இந்த உலகம் போகிற வேகத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட்டடாக இருக்க முடியும். முதல் விஷயம், எல்லா சோசியல் மீடியாலையும் எங்கேஜ்டாக இருக்கிறது. நீங்கள் உலகத்தோட எப்போவுமே இணைஞ்சு இருக்கிறதுக்கு SocialMedia ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்கும். ஒரு புது technology லான்ச் ஆனாலும் சரி, ஒரு புது கல்ச்சர் க்ரியேட் ஆனாலும் சரி, அது எல்லாமே சோசியல் மீடியாவில் தான் ஃபஸ்ட்டு வைரலாக ஆகும். உண்மையை சொல்லணும்னா நியூஸ் பேப்பர்ஸ், நியூஸ் சேனல்ஸை விட நம்ம அதிகமாக SocialMedia மூலியமாக தான் செய்திகளை தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்பப்போ நம்ம சோசியல் மீடியாவில் கனெக்டடாக இருந்து நம்ம உலகத்தை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது நல்லது. என்னப்பா சோசியல் மீடியாவில் இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிற, அதில் தீமைகளும் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். எந்த ஒரு டெக்னாலஜியாக இருந்தாலும் அதில் நன்மை தீமை அப்படின்னு ரெண்டு விஷயங்களுமே இருக்குது. நான் ஒரு SocialMedia அடிக்ட், அது இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ட்ராக் மாதிரி போகாமல் அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. இந்த உலகத்தை பற்றின அப்டேட்டடான நியூஸை SocialMedia மூலயமா தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், புது ஜெனரேஷனோட எப்போவுமே கனெக்டடாக இருக்கிறது. நான் SocialMedia use பண்ணுற அளவுக்கு எனக்கு டைம் கிடையாது, நான் எப்போவுமே பிஸியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கான ரெண்டாவது ஆப்ஷன், நீங்கள் எப்போவுமே டீனேஜர்ஸ் கூட கனெக்டடாகவே இருக்கிறது. இந்த டீனேஜர்ஸ் எல்லாருமே இந்த உலகத்தை சுற்றி என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்தை எப்போவுமே அப்டேட்டடாக வச்சுருப்பாங்க. அதே சமயம் அதனால் என்ன மாற்றங்கள் வரப்போகுது நம்ம வாழ்க்கையில் அப்படின்றதையும் அவங்களால புரிஞ்சிக்க முடியும்.
ஸோ அவங்க கூட கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்க. அவங்க என்ன சொன்னாலும் என்ன காட்டினாலும் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. அவங்க கூடவே பழகிறனால கொஞ்ச நாளில் அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலாகவே புரிஞ்சிடும். இப்போ இருக்கிற 90s kids இது இன்னும் நல்லாவே புரிஞ்சிக்க முடியும். நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி செல்ஃபோன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை நம்ம அப்பா அம்மாவுக்கு கற்றுக் கொடுத்தோம். இப்போ அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் கண்கூட பார்க்குறீங்க. மூணாவது விஷயம், ட்ரெடிஷ்னல் நியூஸ் சோர்ஸையும் மாடர்ன் நியூஸ் சோர்ஸையும் எப்போவுமே பேலன்ஸ்டாக வச்சுருங்க. டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறதுன்றது நல்ல விஷயந்தான். பட் நியூஸ் பேப்பர் மூலியமாக மட்டும்தான் நம்ம நியூஸை தெரிஞ்சுக்கிறோமா? நியூஸை வீடியோவாக பார்க்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே சமயம் அதில் நிறைய ஃபன் இருக்கும். இது வந்து நம்மளுக்கு நியூஸ் பேப்பரை பார்க்குறது மூலியமாக கிடைக்காது. பட் என்னதான் இருந்தாலும் அதில் எதிர்மறையான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஆன்லைனில் போடுற நியூஸ் சில நியூஸ் பயாஸ்டாக இருக்கிறதாக ரீசன்ட் ஸ்டடீஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு மீடியாவுக்கும் நடுவில் பேலன்ஸ்டாக இருக்கிறது தான் நமக்கு நல்லது. நாம் எப்போவுமே டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறத கண்டினியூ பண்ணணும். அப்போ தான் நமக்கு நடுநிலையான நியூஸ் என்னன்றது தெரிய வரும். அதே சமயம் ஆன்லைனில் நியூஸ் பார்க்குறது மூலியமாக இன்ஸ்டண்ட்டாக ஃபாஸ்ட்டாக வீடியோவாக நமக்கு வந்து நியூஸ் வந்து சேரும். நான்காவது விஷயம், நிறைய TED tax வீடியோவை பாருங்கள். நிறைய விசனரி பீப்புளும் இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸும் அவங்களுடைய வியூஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இந்த TED டாக்ஸோ ஒரு நியூ பிளாட்ஃபார்மாக இருக்குது. நாளுக்கு நாள் இந்த TED டாக்ஸோடைய தரம் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இதில் பியூட்டி என்ன அப்படின்னா, அஞ்சாவது விஷயம், டெக்னாலஜிஸை கரெக்டாக யூஸ் பண்ணுறது. உங்கள் ஃபோன் தான் உங்களுடைய டூல். அதை நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸை ரன் பண்ண தேவையான reminders, calendar, schedules, even DNA முதற்கொண்டு இப்போ வந்து ஸ்மார்ட் ஃபோன்ஸில் வந்துருச்சு. இதை பற்றி இன்னும் பெட்டராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் கேட்டகரிஸில் ப்ரொடக்டிவிட்டி அப்படின்ற அந்த ஒரு செக்ஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இதில் இருக்கிற நிறைய ரிசோர்ஸஸை நம்ம இன்னும் யூஸ் பண்ணாமலே இருக்கோம். ஸோ அதெல்லாமே போய் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப், டெலிகிராம் மாதிரியான SocialMedia, சோசியல் பிளாட்ஃபார்மில் நீங்கள் சேட் அண்ட் டிஸ்கஷன் மூலியமாக சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மூலியமாக உங்களுடைய லாங்குவேஜ் கூட இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆறாவது விஷயம், ஸ்டார்ட் அப்ஸ் பற்றி கற்றுக்கோங்க. இதை பற்றி நான் சொன்ன உடனே ஒரு மாதிரி வேகாக தெளிவே இல்லாத மாதிரி உங்களுக்கு தோணலாம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எந்த மாதிரியான ஸ்டார்ட் அப்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் நிறைய கான்ஃபரன்சஸ் அட்டன் பண்ணுங்கள். இல்லைனா வந்து சில ஆர்டிகல்ஸை படித்து இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இதன் மூலியமாக நீங்கள் இந்த உலகத்தை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும். அதுவும் இல்லாத இப்போ எந்த technology வந்து ரொம்ப டிமாண்டில் இருக்குது அப்படின்றதையும் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியோ இல்லை ஆர்டிக்கல் படித்தோ தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் மூலியமாக உங்களுடைய ஓன் பிஸ்னஸ் தொடங்குறதுக்கோ உங்களுடைய ஓன் ஸ்டார்ட் அப் தொடங்குறதுக்கோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த உலகம் முழுக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸால் நிரப்பப்பட்டிருக்கு. ஃப்ராங்காக சொல்லணும்னா எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிறதுன்றது முடியாத ஒரு விஷயம். பட் இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் என்ன நடக்குது அப்படின்றத ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கும் அதோடைய ஃபங்க்ஷன்ஸும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லது தான். புது புது விஷயங்களை கற்றுக்கிறது என்றைக்குமே நம்மளை கைவிடாது. இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.